நம்ம குடிக்கக்கூடிய இந்த ஒரு பாட்டில் தண்ணிக்கும் சுகருக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அதான் உண்மை. டயபெட்டிக் பேஷண்ட் என்ன தான் கரெக்டாக மருந்து மாத்திரை எடுத்தாலும், உணவு கட்டுப்பாடு பண்ணாலும், தண்ணி சரியாக குடிக்காமல் விடுறதாலையும் தண்ணியோட அளவு குறையிறதாலையும் அவங்க சுகரில் பெருமளவு சில பாதிப்புகள் நடக்கும். இதுக்கு பொதுவாக என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணியோட அளவு உடம்புல குறையும் போது நம்ம பிளட்டோடைய திக்னஸ் வந்து அதிகமாகும். இது சுகரை பெருசாக பாதிக்கும். அதே மாதிரி நம்ம தண்ணி சத்து குறையும் போது கணையத்தில் ஒரு அழுத்தம் ஏற்பட்டு இன்சுலின் கொஞ்சம் ஸ்லோவாக சுரக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சுகர் வந்து அதிகமான குளுக்கோஸ் வந்து ரிலீஸ் பண்ணும். கிட்னிக்கு தண்ணி சத்து இல்லாதால சுகரை வெளியேற்றுற வேகமும் வந்து கிட்னியில் சில பாதிப்புகளை கொடுக்கும். பொதுவாக சுகர் பேஷண்ட்ஸ் பண்ணக்கூடிய தவறு என்னென்னா, தண்ணி குடிக்கிறதுல காலையில் ஏஞ்ச உடனே தண்ணி குடிக்கிற பழக்கம் சில பேருக்கு இருக்காது. காலையில் ஏஞ்ச உடனே டீ காஃபி பக்கம் போயிடுவாங்க. ரெண்டாவது, நைட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நிறைய தண்ணி குடிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் யூரின் வந்து நைட்டு ஃபுல்லாக போயிட்டே இருக்குன்னு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மூணு வேளையும் காலை மதியம் நைட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சில பேர் தண்ணி நிறையா குடிப்பாங்க. இல்லை சுகர் அதிகமாகி லோ ரொம்ப உடம்பு ரொம்ப டயர்டாகும் போது லிட்டர் லிட்டராக தண்ணி குடிப்பாங்க. இது எல்லாமே தவறு. இதுக்கு பதிலாக சுகர் பேஷண்ட் தண்ணியை எப்படி கரெக்டாக கையாளணும்னு பார்த்தீங்கன்னா, தூங்கி ஏஞ்சதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணி ரெண்டு கிளாஸாவது கண்டிப்பாக குடிக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலை மதியம் நைட்டு சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு முடக்காவது தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். இதனால் உங்கள் யூரின் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரீயாக வரணும். அதே நேரத்தில் ஒயிட்டாக வரணும். இந்த மாதிரி நம்ம தண்ணி குடிக்கிறதால நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய இந்த இன்சுலின் வந்து ஸ்மூத்தாக செக்ரீட் ஆகும். நம்ம கல்லீரலேருந்து வரக்கூடிய சுகர் வந்து கண்டிப்பாக குறையும். கிட்னி சுகரை வெளியேற்றுற வேகத்தை வேகமாக செஞ்சுட்டே இருக்கும். தண்ணி சத்து உடம்புல கரெக்டாக இருக்கிறதால நம்ம செல்லில் இருக்கிற ஒவ்வொரு சத்துக்களும் கரெக்டாக தன்னுடைய டிரான்ஸ்போர்ட் வேலையை செஞ்சிட்ருக்கும். தண்ணி சத்தை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுக்குற சிம்பிள் அட்வைஸ் என்னென்னா, ஒரே டைமில் நிறைய தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக சிப் பை சிப்பாக நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டே வாங்க. தண்ணியோடைய அளவை நீங்கள் கரெக்டாக உடம்புல மெயின்டைன் பண்ணாலே பாதி சுகர் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். முயற்சி பண்ணி பாருங்கள்.